இந்த நாட்கள்ல இது சவுக்கு தோட்டம் உற்பத்தி பண்றது வந்து ஒரு பணப்பயிராகி போச்சு. பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த புதுக்கோட்டை மாவட்டம், அப்புறம் கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், அப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பணப்பயிர். அதாவது ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு பணப்பயிர் அப்படியாக மாறிவிட்டது. ஏன்னா இப்போ டிமாண்ட் அதிகம். இந்த நம்முடைய TNPL Seshasayee paper மில்லுக்கு அதிகமான அவங்களுடைய பல்புட்டு தேவைப்படுது. அவங்க வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 6000 டன் அவங்க எடுக்கிறாங்க. ஸோ இதை கணக்கில் கொண்டு எல்லாரும் அது சரி. இப்பொழுது வந்து நல்ல விலை, இப்போ சவுக்குக்கு வந்து நல்ல விலை. இது யாரும் சவுக்கு நட்டவங்க யாரும் நஷ்டம் அடைந்ததே கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு சராசரியாக 1 லட்சம் ரூபாய் அவங்க லாபம் ஈட்டு.